வணக்கம் நண்பர்களே. எதுவுமே அளவுக்கு மீறினால் நிம்மதி போகும். இந்த அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த பழமொழியை அறியாதவர் சொல்லாதவர் பெரும்பாலும் இருக்க முடியாது. காரணம், இதன் தனித்துவம் அப்படி. எல்லா செயல்களிலும் எல்லோரும் சொல்லும்படியாய் இருக்கும். சாப்பிடும் உணவாக, பழமாக, மேலும் நட்பாக, எதிரியாக, கோபமாக, சொல்லாக இருந்தாலும் தொழிலாக, பயணமாக, தூக்கமாக, ஏக்கமாக, இப்படி நிறையவற்றை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். என்ன இருந்தாலும் தமிழ் பழமொழியை நமது சொல்லாடல் சிறப்பாக சொல்லவே இப்படி பழமொழிகள் மூலம் நமது முன்னோர்கள் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தார்கள். 1000 அர்த்தங்களை இரண்டே வரிகளில் ரத்தின சுருக்கமாக சொல்லிய நமது வள்ளுவர் கூட இது பற்றி சொல்லியிருக்கிறார். நாம் உண்ணும் உணவு நமது உடலுக்கு தேவையான சக்தியை தருகிறது என்பது உண்மைதான். அதற்காக எப்போதுமே எல்லா உணவு வகைகளையும் பிடிபிடி என்று சாப்பிட்டு விட்டால் செரிமானம் செய்ய நேரமும் காலமும் இருக்காது. அதனால தான் அஜீரண கோளாறு ஏற்பட்டு உடலை பாதிக்கிறது என்பது எவ்வளவு உண்மை. பணம், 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 இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். முடிவு என்பது நமது எண்ணத்தை பொறுத்தது. அதுபோலதான் அளவுக்கு அதிகமாக அது வைக்கோல் புல்லானாலும் வேறு எதுவாக இருந்தாலும் வண்டியில் ஏற்றினால் வண்டி குடைசாயும். எதுவும் அளவோடு இருந்தால் எந்த தொல்லையும் இல்லை. தேவை என்று கடுமையாக உழைத்து சேர்த்தாலும் அதை உடனே பயன்படுத்தாவிட்டாலும் உங்களின் உழைப்பு வீணாகிவிடும். ஆனால் பணம் மட்டும் பத்திரமாக இருக்கும். அதை காப்பாற்ற பெரும் பாடுபட வேண்டும். சேமிப்பை தாண்டி பணம் சேர்த்தால் அதுவே கவலையும் மனக்குழப்பத்தையும் சேர்த்துவிடும். சொல்லுமே அளவாக இருந்தால் அது அடுத்தவரின் மனதை காயப்படுத்தும்படியோ ஏளனப்படுத்தியோ அவதூறாகவோ சொல்லக்கூடாது. வயதுக்கு மீறியும் பேசக்கூடாது. தகுதி அறிந்து பேசுதல் நலம். பெரியோர்களிடம் பேசும்போது அடக்கத்துடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். இல்லையெனில் அவர் தம் பெற்றோர்கள் சரியாக வளர்க்கவில்லை என்ற தவறான எண்ணம் வரும். உணவாகினும் பணமாகினும் பிள்ளைகளாயினும் செல்வங்களும் அளவோடு இருந்தால் வாழ்க்கை நிம்மதி. அளவுக்கு மீறினால் அதை காக்கவே நேரம் சரியாகிவிடும். உறக்கம், கவலை, நோய்கள் வந்து சேரும். இறுதி நாட்களில் நிம்மதியில்லா நிலை ஏற்படும். எனவே அவ்வளோ அளவோடு வைத்திருங்கள், ஆனந்தமாக மகிழுங்கள். வணக்கம். நன்றி நண்பர்களே.